எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தாறு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் மூன்றாம் மூன்றாம் பாதத்தில் நிகழ்கிறது. கும்பராசியை பொறுத்தமட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரும் குரு தெய்வ அருளை தடையில்லாமல் கொடுக்க அல்லது கிடைக்கப்பெற ஆவண செய்வார். சிறிய காலதாமதம் இருப்பினும் அல்லது மருத்துவ ரீதியான சிக்கல்கள் இருப்பினும் விரைவில் புத்திர பாக்கியம் கிட்டும். தடைப்பட்ட அனைத்து நிகழ்வுகளும் சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் நடந்தேறும். குடும்பம் இழந்த மகிழ்ச்சியை திரும்ப பெறும். பணவரவு தனவரவு தாராளமாக இருக்கும். முகம் பொலிவு பெறும். பிரகாசமாக மாறுவீர்கள். இது குருவானவர் ஐந்தாம் இடத்தில் இருப்பதற்கான அந்த இருப்பு பலன்கள். பார்வை என்று எடுத்துக்கொண்டால் ஐந்தாம் பார்வை ஒன்பதில் பதிகிறது. பாக்கியஸ்தானம் வலுவடைவதால் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நடக்கவே நடக்காது என்ற ஒரு விஷயம் கூட எதிர்பார்த்ததை விட பெரிய ஒரு வெற்றியை பெறும். ஏழாம் பார்வை பதினொன்றில் பதிகிறது. லாபஸ்தானம் புனிதமாகிறது. சில காரணங்களால் தடைப்பட்டு வந்த அல்லது இழுபறியாக இருந்த பணவரவு வீடு வந்து சேரும். முக்கிய புள்ளிகளின் மத்தியில் மதிப்பு உயரும் அல்லது முக்கியஸ்தர்களால் மதிக்கப்படுவீர்கள். ஒன்பதாம் பார்வை ராசியில் பதிகிறது. ராசி சிறப்பு பெறுவது, அதாவது அவருடைய பார்வை அங்கே பெறுவது சிறப்பு அப்படின்னு நாம் சொல்கிறோம். அப்போ ராசியில் குருவினுடைய பார்வை சிறப்பு பார்வை பதிவதால் வேலையிலோ உத்தியோகத்திலோ அரசியலிலோ தலைமையின் பார்வை உங்கள் மீது பட்டு உங்களுடைய நிலை நல்லபடியாக உயரும், உயர்நிலைக்கு செல்வீர்கள். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் அன்னை தந்தையின் சிறிய தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்து வாருங்கள். குருவினுடைய பரிபூரண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.